தூய்மை பணியாளர்கள் இந்த சென்னையை தூய்மைப்படுத்தக்கூடிய, இங்க இருக்கக்கூடிய குப்பைகளை அப்புறப்படுத்துதல், கழிவுகள் போன்ற விஷயங்களை அப்புறப்படுத்துதல், திடக்கழிவுகளை அப்புறப்படுத்துதல் போன்ற இந்த விஷயத்துக்காக தனியார் வசம் கொடுக்கப்படுகிறது இந்த கான்ட்ராக்டுகள். அப்ப இப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, தனியார்கிட்ட கொடுக்கும் பொழுது நீங்க அது ஒவ்வொரு கான்ட்ராக்ட் கிட்ட இரநூறு கோடி, இருநூத்தி ஐம்பது கோடி, முந்நூறு கோடி அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க பாருங்க. அப்படி கொடுக்கும் பொழுது என்ன ஆகுது? டோட்டல் அமௌண்ட் அவங்களுக்கு போகுது. டோட்டல் அமௌண்ட் வந்து transfer to that particular contractors அவங்களுக்கு வந்து போகுது. சரிங்களா? பில் வந்து அவங்க கிளைம் பண்ணி அவங்க வாங்கிக்கிறாங்க. அவங்களா பார்த்து கொடுக்குற சம்பளம் தான் இவங்களுக்கு. அப்ப இவங்க சம்பளம் போக அவங்களுக்கு வந்து எவ்வளவு கெயின் கிடைக்குது? இந்த வேலையை நீங்க செய்யலாமே. அது செய்யறதுக்காக தான் இங்க இருக்கக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் இருக்கிறாங்க, கார்பரேஷன் ஒர்க்கர்ஸ் இருக்கிறாங்க, ஸ்டாஃப் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. எதுக்காக நீங்க வந்து தனியார் வசம் இப்படி கொடுக்குறீங்க விஷயம்? சரிங்களா? அப்படி கொடுக்கும் பொழுது அது நியாயமாக இருக்கிறதா? இப்ப இவங்க இப்ப இந்த இடத்துல பார்க்கும் பொழுது தூய்மை பணியாளர்களுடைய விஷயத்தை வந்து பார்க்கும் பொழுது அவர்கள் பதினைந்து